ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த முறை வந்து ஆர்சிபி வந்து ஜெயிக்கிற மாதிரி எனக்கு வந்து தோணலை. இது வந்து ஒரு தப்பான முடிவாக தான் நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஏபி டிவிலியர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஆர்சிபி வந்து புதிய கேப்டனாக அனௌன்ஸ் பண்ண பிறகு அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. ஆர்சிபி அணிக்கு புதிய கேப்டனாக ரஜாத் படிடாரை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நியமனம் வந்து பண்ணியிருக்காங்க. படிடாரை அடுத்த ஒரு 3 வருஷத்தை வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு, அதாவது 2025, 26, 27 இந்த 3 சீசன்லையுமே இவர்கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பை வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் செட் பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்னாடி வந்து டூப்ளஸஸ் கிட்டையுமே வந்து 2022, 23, 24 இந்த 3 சீசன் வந்து கொடுத்தாங்க. அந்த 3 சீசனில் வந்து பெருசாக வந்து பர்ஃபார்ம் வந்து பண்ணலை டூப்ளஸஸ். அதனால தான் பார்த்தீங்கன்னா டூப்ளஸஸை வந்து வெளியில் வந்து அனுப்பிட்டு இப்போ வந்து படிடாரை வந்து கேப்டனாக வந்து போட்டிருக்காங்க. படிடாருடைய ஜேர்னி அப்படின்னு பார்த்தோன்னா 2021 ஆர்சிபி அணியில் ஃபஸ்ட் டைமாக வந்து ஐபிஎலுக்குள்ளே என்ட்ரி வந்து கொடுக்குறாரு. 2022 பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஏலத்தில் அன்சோல்டு பிளேயராக வந்திருக்காரு. ஆனால் அதே 2022 வந்து அந்த ஐபிஎல் நடந்துட்டு இருக்க பாதியில் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக திரும்ப ஆர்சிபிக்குள்ளே வந்து வராரு. 2025க்காக பார்த்தீங்கன்னா இவர் அந்த அதுக்கப்புறம் 2022லேருந்து ஆர்சிபியில் தான் வந்திருக்காரு. பட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப பெருசாக பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நம்ப முடியாத ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து பெருசாக இவர் வந்து கொடுக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ வந்து நம்ம மற்ற யங் கேப்டன்கள்லாம் எடுத்துக்கிட்டோன்னா இப்போ சுப்மன் கில் எல்லாருக்குமே வந்து தெரியும், அவர் வந்து எப்படி வந்து பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு புறம் வந்து ரிஷப் பண்ட்டு, kl rahul, ஸ்ரேயாஸ் ஐயர் இவங்களை பற்றிலாம் நமக்கு வந்து தெரியும். பட் வந்து ரஜாத் படிடாரை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு வந்து பெருசாக இவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ இவர்கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த நடக்க போகிற சீசனுக்காக ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் 3-3 வீரர்களை மட்டும்தான் வந்து அவங்க வந்து தக்க வச்சாங்க. அதில் வந்து virat kohli, யாஷ் தயால், இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து Patidar. இந்த 3 வீரர்கள்ங்கிறப்ப படிடாரை ஏன் வந்து தக்க வச்சாங்க அப்படின்னு அப்போ வந்து புரியலை. பட் இப்போ வந்து புரியுது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ படிடாருக்கு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. இவர் வந்து ஒரு பேட்டர் மட்டும்தான். இப்போ 2021 சீசனில் வெறும் 4 கேமில் மட்டும் ஆடி 71 ரன்கள் மட்டும்தான் வந்து சேர்த்தாரு. அதுக்கப்புறம் 2022 சீசனில் 8 கேமில் வந்து ஆடினார், 333 ரன்கள் வந்து சேர்த்தாரு. அப்போ அந்த சீசனில் வந்து 112 ரன் வந்து அடித்தார். அதுக்கப்புறம் வந்து 2024 இவர் வந்து 15 கேம்லையுமே வந்து ஆடினார். அப்போ கடந்த சீசனில் வந்து முழு டோர்னமெண்ட்டும் இவர் வந்து ஆடினார். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 395 ரன்கள் வந்து சேர்த்தாரு. அந்த 2024 டோர்னமெண்ட்டில் இவர் வந்து இவருடைய ஹையஸ்ட் ஸ்கோர் வந்து 55 மட்டும் வந்து அடித்தார். அப்போ வந்து அந்த சீசனில் கடந்த சீசனில் பார்த்தீங்கன்னா 5 50 வந்து போட்டார். ஒரு செஞ்சுரிலாம் வந்து போடலை. ஸோ ஓரளவுக்கு வந்து நல்லா ஆடிருக்காரு. பட் அதுக்காக இவர்கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுக்கணுமா அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு கேள்விக்குறி. இப்போ இது சம்மந்தமாக ஆர்சிபி அணியினுடைய புதிய கேப்டன் சம்மந்தமாக ஆர்சிபி அணியினுடைய முன்னாள் வீரரான ஏபி டிவிலியர்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரஜாத் படிடாருக்கு வந்து என்னோட வாழ்த்துக்களை வந்து நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஸோ உங்ககிட்ட வந்து ஒரு பெரிய ஒரு பொறுப்பை ஆர்சிபி மேனேஜ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரலாகவே வந்து ஒரு பிளேயர் கேப்டனாக வராரு அப்படின்னா அந்த ஃப்ரான்ச்சைஸுக்கு வந்து அதிகமான ஃபேன்ஸ் இருக்கிறப்ப ஒரு முறை கூட கப்பு வாங்கலை அப்படிங்கிறப்ப பெரிய ஒரு அழுத்தம் உங்களுக்கு வந்து இருக்கும். அந்த அழுத்தத்தை வந்து உங்களால் சமாளிக்க முடியுமா அப்படின்னு எனக்கு வந்து தெரியலை. பட் வந்து எனிவே வாழ்த்துக்கள். ஸோ தொடர்ந்து நல்லபடியாக வந்து கப்பு வாங்கி கொடுக்கறதுக்கு உங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டை கொடுங்க அப்படின்னு படிடாருக்கு முதல்ல வந்து விஷ் பண்ணிட்டாரு. பட் அதுக்கப்புறம் வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து ஏபி டிவிலியர்ஸ் வந்து என்ன கொஸ்டின் எழுப்பியிருக்காரு அப்படின்னா, ரஜாட் படிடாரை நான் வந்து குறை சொல்லலை, அவர் வந்து நல்ல ஒரு பிளேயர், கடந்த சீசனில் நல்லா ஆடிருக்காரு, லோக்கல் மேட்சஸ்லேயும் நல்லா ஆடிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு பிளேயரை வந்து அந்த ஓப்பனிங் ஆட வச்சோ இல்லை மூணாவது இடத்துல ஆட வச்சோ ஒரு அக்ரெசிவாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ லாஸ்ட் சீசனில் பார்த்தீங்கன்னா கேகேஆர் வந்து நரேனை வந்து ஒரு அக்ரெசிவாக வந்து யூஸ் பண்ணாங்க, ஃபில் சால்ட்டை வந்து அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணாங்க. பட் இந்த முறை வந்து ஃபில் சால்ட் வந்து ஆர்சிபிக்கு வந்திருக்காரு. அப்போ ஃபில் சால்ட்டையும் படிடாரையும் வந்து ஓப்பனிங் ஆட வச்சு பயங்கரமாக வந்து ஆடுங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மூணாவது இடத்துல பேக்கப்புக்கு வந்து கோலியை வந்து ஆட வைக்கலாம். இப்போ அவர்கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பை கொடுத்துருக்கீங்க. ஐபிஎல்ல பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் படிடாருக்கு கிடையாது, ஐபிஎல்ல கேப்டன்சி பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் வந்து கிடையாது. அப்படி இருக்கிறப்ப படிடாருக்கு இது வந்து சுமையாக தான் மாறும். அவருடைய பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து Patidar வந்து ஏற்ற மாதிரி இருப்பார் அப்படின்னு எனக்கு வந்து தோணலை. ஸோ படிடாரால் வந்து கப்பு வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு எனக்கு வந்து தோணலை. இந்த விஷயத்தில் வந்து மேனேஜ்மெண்ட் வந்து பெரிய ஒரு தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு தான் நான் வந்து யோசிக்கிறேன். மேபி வேற ஒரு பிளேயர்கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுத்துட்டு Patidar நல்லபடியாக யூஸ் பண்ணியிருக்கலாம், நீங்கள் அந்த மிஸ்டேக் பண்ணிட்டீங்க நான் வந்து யோசிக்கிறேன் அப்படின்னு ஏபி டிவிலியர்ஸ் பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. நன்றி.